வேண்டும். குறிப்பாக இந்த நாடு சிங்கள, தமிழ், முஸ்லிம், மலையக மக்களுடைய நாடு. ஆகவே தேசிய இன பிரச்சனை என்பது சிங்கள தமிழ் மக்களுடைய பிரச்சனை இல்லை. அது நான்கு தேசிய இனங்களும் ஏனைய சிறுபான்மை மக்களுடைய பிரச்சனையானது தீர்த்து வைக்கப்பட வேண்டும். ஆகவே இன்று வந்திருக்கக்கூடிய அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி இந்த பிரச்சனைக்கு உரிய தீர்வுகளை வைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி, தொடர்ந்தும் இனவாத போக்கில் இந்த நாடு செல்லக்கூடாது என்பதற்காக சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில், குறிப்பாக தெற்கின் சிங்கள மக்கள் மத்தியில் இருந்து வந்திருக்கக்கூடிய சமூக உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் இந்த கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு மாபெரும் கையெழுத்து இயக்கம் நாடு பூராகவும் நடைபெற்று வருகிறது. ஆகவே மன்னார் மாவட்ட மக்களே, தயவு செய்து இந்த கோரிக்கைக்கு வலுவூட்டும் முகமாக உங்களுடைய கையொப்பங்களை இந்த பதாகையில் இடுமாறு அன்புடனும் தோழமையுடனும் கேட்டு நிற்கின்றோம். அன்று எண்பத்தி மூன்று கீழ கலவரத்தை நினைவு கூர்ந்து இன்னொரு முறையும் இவ்வாறான புதிய எதிர்ப்பு பயங்கரவாத சட்டத்தை செல்லுமாறு மன்னார் மாவட்ட மக்களை அன்புடனும் தோழமையுடனும் கேட்டு நிற்கின்றோம்.
எடுக்குதா? ஆ சாது, குட் மார்னிங்.
என்ன பயந்து பேர் பற்றி?